நம்ம கிட்ட நிறைய ஐடியா இருக்குது, கேக்குறீங்களா?
ஆஹா, செம மேட்ரு, செம மேட்ரு பிரதர். ஆ, அது மட்டும் வேணாம்.
திருச்சி வருமானவரித் துறை மற்றும் திருச்சி மாவட்ட நிர்வாகம் இணைந்து நடத்திய வருமானவரி களத்தொடர்பு நிகழ்ச்சி அன்று திருச்சி மாவட்ட ஆட்சியரக கூட்ட அரங்கில் நடைபெற்றது. திருச்சி மாவட்ட ஆட்சியரகத்திற்கு உட்பட்ட சுமார் 200 அலுவலர்களும் அதிகாரிகளும் பங்கேற்று பயனடைந்தனர். விழா ஒருக்கங்களை திருச்சி வருமானவரிச்சரகமும் மாவட்ட ஆட்சியரகமும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தனர். விழாவில் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். மதுரை வருமானவரி முதன்மை ஆணையர் வசந்தன் IRS அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். முறையான வருமான வரியை செலுத்துவதன் அவசியம், வரி படிவத்தினை உரிய காலத்தில் சமர்ப்பிப்பதின் முக்கியத்துவம் ஆகியன பற்றி அவர் விளக்கினார்.
Ladies and gentlemen, good evening everyone.
ஊழியர்களுக்கான வருமான வரி விதிகள், படிவங்கள், கழிவுகள் மற்றும் பிடித்தங்கள் குறித்து இக்கூட்டத்தில் விளக்கப் பெற்றதுடன் புதுப்பிக்கப்பட்ட வருமானவரி படிவம் சமர்ப்பிப்பதின் அவசியம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது.
This is one of a kind outreach program conducted by the IT department. Most of the times நமக்கு IT deductionsல there is a lot of confusion within the department also.
இது குறித்த power point விளக்கவுரை திருச்சி வருமானவரித்துறை கூடுதல் ஆணையர் நித்யா IRS அவர்களால் நிகழ்த்தப்பெற்றது.
Drawing and disbursing officers வந்துட்டு பிப்ரவரியில் டிடக்ஷன்ஸ் பார்க்கறதுல there is a lot of confusion in the department.
வருமான வரி குறித்த பார்வையாளர்களின் ஐயங்களை தீர்க்க ஒரு கலந்துரையாடலும் நடைபெற்றது.
So tax பேயர்ஸுக்கு it's tax collection வந்து it should be very simple, fair and it should be easy.
Thiru Ira. Karthik, வருமானவரி துணை ஆணையர் வரவேற்புரை வழங்க, திரு கணேஷ்குமார், வருமானவரி அதிகாரி நன்றி தெரிவித்தார்.
Should not be very காம்ப்ளிகேட்டடாக நம்ம பண்ணக்கூடாது. So drawing and disbursing officers என்ன ஃபர்ஸ்ட் சேலரி எப்படி கால்குலேட் பண்றதுங்கிறத you need to have clarity again. So எது சேலரி, எது சேலரி காம்பனன்ட் இல்லை, எது அலோவபிள் டிடக்ஷன், எது not allowable deduction, அதுக்கப்புறம் நெட் சேலரி கம்ப்யூட் பண்ணிட்டு அதை எப்படி டாக்ஸ் பிராக்கெட்ல போடணும் அப்படிங்கிறத டிராயிங் அண்ட் டிஸ்பர்சிங் ஆஃபீஸர்ஸ் இப்போ ரீசெண்டாக ஐடி ஆக்ட்ல நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ அந்த டெவலப்மெண்ட்ஸை நீங்கள் உணர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஃபர்ஸ்ட் இந்த மீட்டிங் வந்து it was organised by district administration Tiruchirappalli in collaboration with Principal Chief Commissioner of Income Tax Madurai. So இதை நல்லபடியாக யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பிப்ரவரி மாதம் உங்கள் எம்ப்ளாயீஸுக்கு நீங்கள் தான் கைட் பண்ணணும். எது சம்டைம்ஸ் டு பி ப்ராக்டிக்கலாக சொல்லணும் அப்படின்னா, சம்டைம்ஸ் ஈவன் நானே போய் அக்கௌண்ட்ஸ் கிட்ட சம்டைம்ஸ் கேட்பேன், அம்மா இது அலோவபிள் டிடக்ஷன் தான்மா, இதை நீங்கள் டிடக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. பட் எம்ப்ளாயி சொல்றதை டிராயிங் அண்ட் டிஸ்போசிங் ஆஃபீஸர் கான்ஃபிடென்ட்டாக நம்ம டேக்கிள் பண்ண மாட்டோம். ஸோ அந்த கான்ஃபிடன்ஸை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக, ரூல் பொசிஷன் என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு கிளியர் அண்ட் கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் வாஸ் ஆர்கனைஸ்ட். அண்ட்
ஸோ இன்றைக்கு வந்து திருச்சியில் அவுட்ரீச் ப்ரோக்ராம் எடுத்துக்கிறோம் கலெக்டர் ஆஃபீஸில். என்னுடைய செய்திகள் என்னென்னா, லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயர் 2024-25இல் வந்து all over India collection figures 22.26 lakh crores.
அதாவது இது அதனுடைய முந்தைய ஆண்டு கம்பேர் பண்ணும்போது 13.57% growth rate இருக்கு. அதை கம்பேர் பண்ணும்போது நம்ம தமிழ்நாட்டில் Madurai region, Principal Commissioner of Income Tax Madurai region வந்து it comprise of 20 districts, 19 districts of Tamil Nadu and one district of Pondicherry being Karaikal. இப்படி கிட்டத்தட்ட ஒரு 50% தமிழ்நாடுடைய ரெப்ரசன்ட் Principal Commissioner of Income Tax Madurai ரீஜனுடைய net collection 2024-25 வந்து 3,361 crores. And unfortunately there is a degrowth, that's negative growth, that's minus 5.62%. All over India growth rate வந்து 13.57 percentage. As compared to that, தமிழ்நாட்டில் ஆல்மோஸ்ட் 50% ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய பிரின்சிபல் சிஏடி மதுரை ரீஜன் வந்து negative growth rate minus 5.62% வந்து அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு கவலையான விஷயமா இருக்குது. அதனால எதனால இந்த மாதிரி டீக்ரோத் இருக்குது, அதை கண்டுபிடிச்சி என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, மக்களுடைய விழிப்புணர்வு கூட்டம் நடத்தி அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறோம். இன்கம் டேக்ஸ் ப்ரொவிஷன் எப்படி கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணணும்னு சொல்கிறோம். டிடிஎஸ்ல ஏதாவது டிஃபால்ட் பண்ணக்கூடாது. Claim of only eligible exemption deduction தான் பண்ணணும் அது சொல்லியிருக்கோம். இது ஒன்று. ரெண்டாவது, லாஸ்ட் ஒன் இயராக என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் certain assessees are claiming.